தஞ்சாவூர் ராமேஸ்வரம் ஒன்றை திருச்சி திருச்சி அதே போலங்களிலும் தமிழக அரசினுடைய போக்குவரத்து சார்பில் இயக்கப்பட்டிருக்கின்றன தலைவர் தளபதியுடைய ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பழைய பேருந்துகள் எல்லாம் மாற்றப்பட்டு புதிய பேருந்துகள் படிப்படியாக இயக்கப்பட்டு வருகின்றன என்பதை நீங்கள் அறிவீர்கள் எனவே இன்றைக்கு இந்த புதிய பேருந்துகள் மூன்றும் புதுக்கோட்டையில் இருந்து இயக்கப்படும் சென்னையை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு ஐந்து ஆறு மணி நேரத்துக்குள் டாக்டிச மோட்டார் பம்புகள் வைத்து எல்லா சாலைகளும் சீரமைக்கப்பட்டு விட்டன எனவே சென்னையில வந்து இன்றைக்கு நீங்க சொன்னீங்கன்னா அந்த குற்றச்சாட்டு ஏற்றுக்கொள்ளத்தக்க எல்லாம் உடைந்த அங்கிருந்து அதிகமான அளவு வெளியேறியது விக்கிரவாண்டிக்கு அருகிலே தென்பெண்ணை ஆற்றிலே அதிகமான தண்ணீர் வெளியேறியது ஆகியவற்றின் காரணமாக சிறு போக்குவரத்து நேற்று வரைக்கும் பாதிக்கப்பட்டது அவையெல்லாம் இன்றைக்கு சீல் செய்யப்பட்டு எல்லா வகையிலும் போக்குவரத்துகள் சரி செய்யப்படும் செம்பரம்பாக்கம் ஏரி என்பது யாருக்கு எந்த விதமான எச்சரிக்கையும் கொடுத்தாமல் திறந்துவிடப்பட்டது அணை அப்படி அல்ல படிப்படியாக அந்த கரையோரத்தில் இருக்கிற மக்களை எல்லாம் வெளியேற்றி விட்டுத்தான் அங்கே வந்து சாத்தனூர் அணை திறக்கப்பட்டதை தவிர சாத்தனூர் அணை திறக்கப்பட்டதால் பக்கத்தில் இருக்க எந்த கிராமத்திலேயே எந்த ஆபத்து வரவில்லை ஆனால் பாதிப்புகள் உண்டு ஆனால் எந்த உயிர் சேதங்கள் போன்றவை ஏற்படவில்லை செம்பரம்பாக்கம் ஏரி என்பது திறந்து விடப்பட்டது காத்தனூர் அணை என்பது அங்கே இருக்க தனி தண்ணீர் படிப்படியாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக ஆக திறந்து விடப்பட்டதால் அங்கே வந்து உயிர் சேதனுக்கு ஏற்படாமல் பாதுகாக்கப்படும் காரேகா தலைவர் பற்றி வந்து இந்த வெள்ளப்பாரிப்பு வந்து வித்தியாசமாக ஏற்ற கிடத்தாலும் காவி நாம் கவனநாடு நடந்தால் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அவங்க அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து புந்திய அரசாங்கம் இதற்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் எங்களுடைய முதலமைச்சர் உடனடி நிவாரணத் தொகையாக இரண்டாயிரம் கோடி கேட்டிருக்கிறார் அதற்கு பிறகு எந்த அளவுக்கு பாதிப்பு இருப்பதை கண்டறித்து ஒன்றிய அரசுடைய வல்லுநர் வந்து கண்டு கண்டறித்து அதற்கு பிறகு பாதிப்புக்கான தொகையை வேண்டும் என்று கேட்டிருக்கிறார் இதுவரைக்கும் ஒன்றிய அரசு நமக்கு எந்த உதவியும் செய்யறதில்லை நமக்கு உண்டான பேரிடர் மேலாண்மை திட்டத்தில் நமக்கு உண்டான ஒரு நிதியிலிருந்து ஒரு போர்ஷன் மட்டும் தான் கடந்த காலங்களில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அதையும் இந்த கால காலகட்டத்தில் அவர்கள் இன்னும் விடுவிக்க வேண்டும் நேற்று ஒரு செய்தி வேண்டிய உதவிகளை செய்வதாக சொல்லி இருக்கிறார் என்று சொல்கிறார்கள் பொறுத்து இருந்து பார்த்தோம் இருக்கிற தானே காவி நாரம் சொல்லி நீங்க தமிழக அதுதாங்க நான் இப்ப என்ன சொல்றேன்னா ஒன்றிய அரசாங்கம் செய்யலைன்னா அது காவிரிநகரம் புதுசு தானே வேணும் அதுல என்ன தவறு இருக்கு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிலம் காவிதானே நீங்க பாத்தீங்கன்னா கோயில் கோயிலை திருக்கோயில் வந்து பழமை வாய்ந்த கோயில்கள் வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்க கோயில்ல கலர் கோல்டன் கலர் அடிச்சோம் இப்ப காவி கலர் அடிச்சுட்டு இருக்கோம் அதனால காவி மையமாக்குவது அவருடைய குறிக்கோளாக இருக்கிறதே தவிர மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பது அவருடைய குறிக்கோளாக இல்லை அது சில சமயங்கள் ஏதாவது தவறுதல் காரணமாக ஏதாவது ஏற்பட்டிருக்கலாமே தவிர பெரிய வெள்ளம் வந்து தாங்க முடியாத அளவுக்கு தண்ணீர் போர்ஸ் ஆக போகின்ற பொழுது அந்த அந்த அளவுக்கான ஈடு கொடுக்கக்கூடிய சக்தியை அந்த பாலத்தில் இருந்திருக்காது எனவே அதனால் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் அது என்ன என்பதை அறிந்து அதற்கான விவரத்தை அதிகாரம் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றான் நாங்க மட்டும் நிறுத்த முடியாது நாங்கள் நிறுத்தினால் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய நீங்க என்னாச்சு இருந்து புதுச்சேரியில இருந்து வாங்கிட்டு வர்றாங்க சாராயம் அதை குடிக்கிறாங்க அதனால ஒரு நாள் பட்ட சரக்குகளாக இருக்கிற பொழுது அங்கே பாதிப்புகள் ஏற்பட்டு மக்கள் உயிர் பலி ஏற்படுகிறது அதான கள்ளக்குறிச்சி சம்பவம் இருந்து எழுபது பாக்கெட் வாங்கிட்டு வந்ததுனால வந்து தானே அதே போல வந்தான சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடக்கிற பொழுது அன்றைக்கு எங்களைத்தான் நீங்கள் குற்றம் தள்ளுவீர்கள் எனவே இந்தியா முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வரப்பட வேண்டும் அப்பொழுதுதான் இது சாத்தியம் ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய கொள்கை மதுவிலக்கு தான் நாங்கள் குடிப்பதை ஆதரிப்பதே கிடையாது மதுக்கடைகளை ஆதரிப்பது கிடையாது அந்த வருவாய் எங்களுக்கு தேவையில்லை இருந்தாலும் இன்றைய காலகட்டத்திலே எங்களாலே அதை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏனென்று சொன்னால் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் மதுக்கடைகள் இருக்கின்றன பிராந்தி கடைகள் இருக்கின்றன சாராய இருக்கின்றன எனவே தமிழ்நாட்டிலே மட்டும் நாங்கள் அது மதுவிலக்கை அமல்படுத்துருவேயானால் இங்கே இருக்கக்கூடிய அந்த பணம் வெளிமாறின தவிர யாரும் குடியை நிறுத்த போவதில்லை எல்லா மாநிலத்திலும் எடுத்தினால் தான் அது சாத்தியப்படும் அது எதிர்கடையோ தெரியாத எதிர்கட்டியா இருக்கு சார் நாங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல முயற்சி பண்ணி பாப்போம் அப்படிதான் ஒரு டெஸ்ட் சொன்னோம் ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடுவோம் முழு மதுவிலக்கை அமுல்படுத்துவோம் தலைவர் கலைஞர் சொன்னார் என்ன ரிசல்ட் ஆச்சு நாங்க ஒரு பதினஞ்சு இருபது சீட்ல ஆட்சியை இலக்கு நேர்ந்தது அதற்கு காரணம் திருப்பூர் கோயம்புத்தூர் போன்ற இடங்களில் எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் வேலைக்கு செல்கின்ற தாங்கள் குடிக்க வேண்டும் என்று விரும்பிய காரணத்தாலே தான் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அன்றைக்கு நாங்கள் ஆட்சியை இழப்பதற்கு எங்களுடைய வாக்குறுதி தான் காரணமாக ஆமா கொள்கை முடிவு அதுதான் இல்ல ஆட்சிக்காக கொள்கையை விட்டுக் கொடுக்கவில்லை எல்லா மாநிலங்களும் அந்த கொள்கை தான் தமிழ்நாட்டில் அமுல்படுத்த முடியும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு நாங்கள் என்றைக்கும் மதுவிலக்கை கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிறோம் சார் ஒருத்தருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுப்பதும் கொடுக்காதும் முதலமைச்சருடைய விருப்பம் அதுல யாருமே கேள்வி கேட்க முடியாது ஏன்னா அவசரமா கொடுத்தாங்களா திடீர்னு கொடுத்தாங்களாங்கிறது இல்லை ஏற்கனவே அவர் சிறைக்கு செலுகிற பொழுது அமைச்சராகத்தான் இருந்தார் சிறையிலே அமைச்சராகத்தான் சிறிது காலம் இருந்தார்

இல்லையே நாளைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வருகிறோம் அது தேவையில்லை மாநில அரசு அதை எதிர்க்கிறது தேவையில்லை என்று நாங்கள் தீர்மானம் கொண்டு வருகிற பொழுது எப்படி நாங்கள் நெட்டை போடும் நாங்க வந்து வேண்டாம் தீர்மானமே கொண்டு வர்றோமே அந்த அது வேண்டாம் அது பொதுமக்களுக்கு பாதிப்பு எனவே சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு எனவே அது தேவையில்லை என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்ப போகிறோம்

அவர் அனாவசியமா கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் முதலமைச்சருக்கு கிடையாது அது ஒரு சட்டமன்றத்துல பேச போறாரு வந்து பேசட்டும் அது சட்டமன்றத்துல முதலமைச்சர் தகுந்த விளக்கங்களை கொடுப்பார் இரண்டு நாட்கள் சட்டமன்றம் நடக்க போகிறது எதிர்க்கட்சி தலைவர்